அனைவருக்கும் வணக்கம் நண்பா. Job success யூடியூப் சேனல்லேருந்து நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து இந்திய அஞ்சல் துறை வங்கியிலிருந்து உங்களுக்கு அருமையான வேலை விடப்பட்டிருக்கிறது நண்பா. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கு வந்து டிகிரி கன்ஃபார்மாக முடிச்சிருக்கணும். இந்தியன் அஞ்சல் துறையில் உங்களுக்கு வேலை கன்ஃபார்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வேலை வந்து தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் இந்த வேலையில் அமுல்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையின் பேர் வந்து ஐபிபி ரெக்ரூட்மெண்ட் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் நண்பா. டோட்டல் வேக்கன்சி வந்து 51 வேக்கன்சி இருக்குது. லாஸ்ட்டு டேட் வந்து 21/3/2025ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, புதுச்சேரியில் வந்து ஒரு வேக்கண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மித்த வேக்கண்ட் பூராமே மத்திய அசாமு, உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப்பு இந்த மாதிரி ஏரியாவில் வேலைகள் போடப்பட்டிருக்குது. அதையும் அவங்க டீட்டெயில் வாரியாக செப்பரேட்டாக அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ பார்ப்போம் வாங்க. Government of Indian undertaking recruitment of the 51 career of the executive conductant based சொல்லிட்டாங்க. இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங் டேட் வந்து 1/3/2025 10 ஏஎம்க்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து 21/3/2025 11:59 பிஎம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து 51. வயசு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 21 டு 35 வயசுக்குள்ளே இருக்கணும். யூஆருக்கு 13 வேக்கன்சி, இடபிள்யூஎஸ்சிக்கு 3 வேக்கன்சி, ஓபிசிக்கு 19 வேக்கன்சி, எஸ்சிக்கு 12 வேக்கன்சி, எஸ்டிக்கு 4 வேக்கன்சி, மொத்தம் டோட்டல் 51 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க நண்பா. வேக்கன்சி வந்து எங்கெங்கே இப்போ அலாட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, அசாமில் 3 வேக்கண்ட்டு, பீகாரில் 3 வேக்கண்ட்டு, குஜராத்தில் 6 வேக்கண்ட்டு, ஹரியானாவில் ஒரே வேக்கண்ட்டு, ஜம்மு காஷ்மீரில் 2 வேக்கண்ட்டு, கேரளாவில் ஒரு வேக்கண்ட்டு, மகாராஷ்டிரா அண்டு கோவா 3 1. அடுத்து நார்த் ஈஸ்ட் வந்து மணிப்பூர், மேகாலயா 4 வேக்கண்ட்டு, மிசோரம் வந்து 3 வேக்கண்ட்டு, நாகாலாந்து வந்து 5 வேக்கண்ட்டு, திரிபுரா 3 வேக்கண்ட்டு, பஞ்சாபில் ஒரு வேக்கண்ட்டு, ராஜஸ்தான் அண்ட் தமிழ்நாட்டில் மொத்தம் 2 வேக்கண்ட்டு, உத்தரகாண்ட் டோட்டல் 51 வேக்கண்ட் சொல்லிட்டாங்க நண்பா. ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க, minimum eligibility qualification graduation in discipline. அடுத்து நோட் வந்து performance will be the give to the candidate have a Dominic. அப்போண்டா நீங்கள் ஜிடி ஐபிபி ரெக்ரூட்மெண்ட் சொல்லியிருக்காங்க நண்பா. Prepare of the control இந்த contract will do immediately 1 year of the code. 1 year வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். ட்ரைனிங்கில் வந்து மேக்ஸிமம் 20,000 சேலரி, பர்மனெண்ட்டான 30,000 சேலரின்னு சொல்லிட்டாங்க நண்பா. இந்த எஸ்சி எஸ்டி அப்ளை பண்ணுறதுக்கு 150, ஃபார் ஆல் அதர்ஸ் வந்து 750ன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைன் பண்ண மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டியில் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 150 ரூபா மற்றும் ஃபார் ஆல் the others வந்து 750 ரூபாண்டு ஆன்லைன் ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க நண்பா. Produce of the application online, இந்த ibponline.com போய் வெப்சைட்டில் போனீங்கன்னா இதை அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், இந்த minimum education qualification for the recruitment university individual recruitment AIDC யூனிவர்சிட்டியில் நம்ம டிகிரி கன்ஃபார்மாக முடிச்சிருக்கணும். ஐபிபிக்கு நம்ம பேங்கிங் செக்டாருக்கு நம்ம போகிறோம் நண்பா. சீஃப் ஹெச்ஆர் ஆஃபீஸர், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதை சைன் பண்ணியிருக்காங்க. இந்த வந்து இந்த லெட்டரை வந்து. அடுத்து அதே இது மாதிரி அந்த அசாமு, திபுப்பு எந்தெந்த ஏரியாவில் நம்ம பிரிச்சிருக்கோம், வேக்கன்சி பிரிச்சிருக்கோம்னு அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வேக்கன்சி பூராமே அவங்க தமிழ்நாட்டில் வந்து கருணாகரப்பள்ளி, கோவில்பட்டியில் ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி வந்து ஏற்கனவே வேக்கன்சி வந்து இந்தந்த இடத்துல தான் கொடுக்கணும்னு அவங்க ஏற்கனவே ஒரு லிஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க. டைரெக்டாக நம்ம அங்கே தான் போவீங்க, வேறு எதெல்லாம் கிடையவே கிடையாது. ஃபோட்டோ சைஸ் வந்து 4.5 சிஎம் இருக்கணும், 3.5 சிஎம்குள்ளே இருக்கணும். சிக்னேச்சர் வித் ஒயிட் அண்ட் பிளாக்கில் இருக்கணும். The thumbprint impress with the paper with black blue லிங்கில் இருக்கணும். Hand writing declaration white and paper with the black ink, நம்ம கையெழுத்து போடு சைன் ஒயிட் அண்ட் பிளாக்லேயே இருக்க வேண்டும் இந்த அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பா. அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் ஆன்லைன் திரும்பி அவங்க சொல்லியிருக்காங்க, பார்த்துங்க, உங்களுக்கே தெரியுது. Click here the new registration mention பண்ணியிருக்காங்க. In case the candidate unavailable completed the application for the one give the C சின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மோடுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து do not the photo capture, photo mention பண்ண அப்லோட் பண்ணணும். நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும் ஃபோட்டோ பூராம. ஃபார் the கிரிக்டேக்ஷன் த. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க நண்பா. டாக்டர் சர்டிஃபிகேட்டில் நம்ம ஃபோட்டோ ஒட்டி எல்லாமே நம்ம போய் கொண்டு கொடுக்கணும். நம்மளோட ப்ராப்ளம் என்னான்னு doctor certificate, authority of the issue எல்லாமே பண்ணுவாங்க. Laboratory, low vision, blind, mental reaction, mental licence எல்லாமே.